இயக்குனர் சரவணன் அவர்களின் தயாரிப்பில் இயக்கத்தில் உருவாகியிருக்கிற நந்தன் திரைப்படம் இன்று நாடெங்கிலும் பேசப்படுகிற மிக முக்கியமான பிரச்சனையை மையமாக கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. நடிகர் சசிகுமார் அவர்கள் இதில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். இயக்குனர் பாலாஜி சக்திவேல், புதுமுகம் சுருதி பெரியசாமி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார்கள். இந்த நாடு விடுதலையடைந்து முக்கால் நூற்றாண்டை கடந்திருக்கிறது. குடியரசு நாடாகி பவள விழாவை கொண்டாட இருக்கிறோம். ஆனால் இன்னும் அரசமைப்பு சட்டம் இங்கே முழுமையாக நடைமுறையில் இல்லை. ஜனநாயகத்தை மதிக்கும் நிலை பரிணமிக்கவில்லை. இதற்கு உள்ளாட்சி அமைப்புகளில் நிலவும் சாதிய வன்கொடுமைகள் சாட்சியங்களாக உள்ளன. இது தமிழ்நாட்டில் மட்டும் உள்ள பிரச்சனையில் அல்ல, இந்தியா முழுவதும் உள்ள பிரச்சனைகளாக உள்ளன. மேலவளவு படுகொலை, 7 பேர், மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட 7 பேர் கொடூரமாக வெட்டி சாய்க்கப்பட்டார்கள். அது மட்டுமே பேசுபடு பொருளாக மாறியது. ஆனால் எண்ணற்ற பல தனி ஊராட்சி தொகுதிகளில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் சாதிய வன்மங்களால் எவ்வளவு கொடுமைகளுக்கு உள்ளாகிறார்கள் என்பதை இயக்குனர் இரா சரவணன் அவர்கள் மிக கவனமாக பதிவு செய்திருக்கிறார், அக்கறையோடு பதிவு செய்திருக்கிறார். வெளிச்சத்திற்கு வராத பல வன்கொடுமைகளை அம்பலப்படுத்தியிருக்கிறார். நடிகர் சசிகுமார் அவர்களின் நடிப்பு நம்மை நெகிழ வைக்கிறது. ஒவ்வொரு கிராமத்திலும் இன்றைக்கு எந்த அளவுக்கு சாதியம் தலைவிரித்தாடுகிறது, எளிய மக்கள் எந்த அளவுக்கு ஒடுக்கப்படுகிறார்கள், குறிப்பாக உள்ளாட்சி அமைப்புகளில் ஊராட்சி மன்ற தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் அந்த இருக்கைகளில் அமர முடிவதில்லை.
அவர்களை தேர்ந்தெடுக்கிறவர்களே எந்த அளவுக்கு அவர்களை அடக்கி ஒடுக்கி வைக்கிறார்கள் என்பதை வணங்கான்குடி ஊராட்சி என்கிற அந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு நேர்ந்த கொடுமையை அவர் விவரித்திருக்கிறார். எப்படி ஒரு தனித்தொகுதியில் வேட்பாளர்களை தேர்வு செய்கிறார்கள், அதில் அவர்களுடைய ஆதிக்க மனநிலை எவ்வாறு இருக்கிறது என்பதையெல்லாம் தத்ரூபமாக இயக்குனர் சரவணன் பதிவு செய்திருப்பது போற்றுதலுக்குரியது. எவ்வளவு அடங்கி போனாலும் விசுவாசமாக இருந்தாலும் அவர்களை மேலும் மேலும் அடக்கி வைப்பதில் ஆதிக்க சக்திகள் உறுதியாக இருக்கிறார்கள், ஒன்று சேர்ந்து செயல்படுகிறார்கள். இறந்து போன பாட்டியை கொட்டும் மழையில் சேற்றிலே புதைக்கிற ஒரு அவலம். இது கற்பனை அல்ல, புனைவு அல்ல. திரைப்படத்திற்காக இட்டுக்கட்டி எடுக்கப்பட்ட காட்சி அமைப்புகள் அல்ல. இது தமிழ்நாட்டிலும் நடக்கிறது, இந்தியா முழுவதும் நடக்கிறது. தன்னுடைய எஜமானனுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதில் எவ்வளவு உறுதியாக அவன் இருந்தாலும் கூட அவன் கொஞ்சம் கூட தலை நிமிரக்கூடாது என்கிற அளவுக்கு சாதி வெறி வழக்கமாக ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த ஒருவருக்கு இருப்பதையும் அவருக்கு துணையாக இருப்பவர்களுக்கு எவ்வாறு அது வெளிப்படுகிறது என்பதையும் இயக்குனர் இரா சரவணன் அவர்கள் மிக ஆழமாக அதை பதிவு செய்திருக்கிறார், படமாக்கியிருக்கிறார். ஆள்வதற்கு மட்டும் அதிகாரம் தேவை என்று இருந்தேன், ஆனால் வாழ்வதற்கும் இங்கே அதிகாரம் தேவைப்படுகிறது என்கிற அந்த வசனத்தின் மூலம் இந்த சாதிய சமூக கட்டமைப்பில் எளிய மக்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை இயக்குனர் சரவணன் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார்.
அரசு புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமித்து கொண்டு ஆதிக்கம் செய்யக்கூடியவர்கள் சுடுகாட்டுக்கு 10 சென்ட் நிலம் அந்த அரசு நிலத்தில் எடுப்பதற்கு முயற்சித்தாலும் அதற்கு ஊரே சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதற்காக அந்த கிராமத்தையே தாக்கி சூறையாடி அந்த மக்களை கொடுமைப்படுத்துகிறார்கள். ஊராட்சி மன்ற தலைவரை நிர்வாணப்படுத்தி பொதுவெளியில் கொடூரமாக தாக்கி அந்த குடும்பத்தையே அந்த ஊரிலிருந்து விரட்டி அடிக்கிறார்கள். இவை எதுவும் அதீதமான கற்பனைகள் அல்ல. திரைப்படங்களுக்காக ஏதேனும் புனைவுகளை செய்ய வேண்டும், அப்போதுதான் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்க்க முடியும், வெற்றிகரமாக படத்தை அல்லது லாபகரமாக படத்தை ஓட்ட முடியும் என்கிற எந்த முயற்சியும் இயக்குநரிடத்திலே இல்லை. அதை நாம் ஒவ்வொரு காட்சிப்பதிவிலும் பார்க்க முடிகிறது. சமூகத்தில் நிலவுகிற கொடுமைகளை மிக இயல்பான வகையிலே அவர் பதிவு செய்திருக்கிறார். படத்தை பார்த்து கொண்டிருக்கிற போதே நமக்கு கடுமையான மன உளைச்சலை தருகிறது. எந்த இடத்திலே அவன் தலை நிமிர்வான், எழுந்து வெகுண்டெழுவான், திருப்பி அடிப்பான் என்ற எதிர்பார்ப்பை படம் பார்வையாளர்களுக்கு உருவாக்குகிறது. ஒரே சமூகத்திற்குள்ளே இன்னொரு அடிமையை தேடுவோம் என்று அம்பேத்குமாருக்கு பெரியப்பா உறவில் இருக்கிற மாரிமுத்துவை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவனை வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே பதவியை ராஜினாமா செய்ய சொல்லி எழுதி கையொப்பம் வாங்குகிறார்கள். இதுவும் சமூகத்தில் நடக்கிறது. இது திரைப்படத்திற்காக உருவாக்கப்பட்ட காட்சி அல்ல. ஆனால் மாரிமுத்துவும் அந்த இடத்திலே துணிந்து வேட்புமனுவை நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன், நீயே மீண்டும் ஊராட்சி தலைவராக இருக்க வேண்டும், இயங்க வேண்டும் என்று முடிவெடுப்பதுதான் இந்த படத்தில் முக்கியமான திருப்புமுனை புள்ளி. யாரும் எதிர்பாராத ஒன்று. சமுத்திரக்கனி அவர்கள் மிகச் சிறப்பாக இடஒதுக்கீட்டுக்கான பின்னணியை எடுத்துச் சொல்கிறார். எத்தனையோ பல தலைவர்கள் போராடி உயிரிழந்து இந்த இடஒதுக்கீட்டு உரிமையை பெற்று தந்திருக்கிறார்கள். அஞ்சாமல் துணிந்து போராட வேண்டும் என்கிற ஊக்கத்தை தருகிற ஒரு பாத்திரத்தை சமுத்திரக்கனி அவர்கள் சிறப்பாக செய்திருக்கிறார். மாரிமுத்துவும் அம்பேத்கரும் இணைந்த புள்ளி ஒரு சமூகத்தின் தலைநிமிர்வுக்கான அடையாளமாக இருக்கிறது. மாரிமுத்து தன்னுடைய வேட்புமனுவை திரும்ப பெற்றுக்கொண்டு அம்பேத்குமார் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுகிற அந்த காட்சி பார்வையாளர்களுக்கு பெரும் ஆறுதலை தருகிறது. அதுதான் திருப்பி தாக்குதல் நடவடிக்கை என்பதாக அமைகிறது. அதைவிட மிக முக்கியமாக மாரிமுத்துவை அவர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழலில் போட்டியை உருவாக்கி தன்னுடைய பெரியப்பா ஒரு போட்டியின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்கிற சூழலை உருவாக்க வேண்டும் என்று அம்பேத்குமார் பாத்திரத்தில் நடிக்கிற சசிகுமார் அவர்கள் பேசுகிற அந்த காட்சி இவ்வாறு ஒடுக்கப்பட்டு கிடக்கிற சமூகத்தினருக்கு ஒரு பெரிய பாடம். அஞ்சி ஒடுங்கி கிடக்கிறவர்களுக்கு துணிவூட்டுகிற ஒரு காட்சி அது. எங்கள் குடும்பத்தில் உள்ள மூன்றே மூன்று ஓட்டுகள் மட்டும்தான் எனக்கு கிடைக்கும், ஆனால் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. எனது பெரியப்பா அவர்கள் எனது போட்டியின் மூலம் அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவராக, ஒரு கும்பலால் நியமிக்கப்பட்ட தலைவராக இல்லாமல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் அம்பேத்குமார். சமுத்திரக்கனி அவர்கள் பிடிஓவாக அவர் பேசுகிற அந்த காட்சி, போட்டியிடுவதுதான் உண்மையான ஜனநாயகம், ஆகவே நீங்கள் போட்டியிடுவது வரவேற்கத்தகுந்தது என்று பாடம் எடுக்கிறார். இதுவெல்லாம் வெறும் திரைப்படங்களுக்கான காட்சியாக இல்லாமல் ஒரு சமூகத்திற்கான ஒரு சோசியல் எஜுகேஷன். ஜனநாயகம் என்றால் என்ன, போட்டியிட வேண்டிய தேவை என்ன, யார் ஒருவராலும் நியமிக்கக்கூடிய ஒருவராக அதிகாரத்தில் அமரக்கூடாது, சுதந்திரமாக செயல்பட முடியாது என்கிற ஒரு பாடத்தை, வகுப்பை இயக்குனர் இரா சரவணன் அவர்கள் அனைவருக்கும் எடுக்கிறார், வகுப்பு எடுக்கிறார். சட்டமும் இங்கே நடைமுறையில் இல்லை, ஜனநாயகமும் இங்கே கேலிக்கூத்தாக இருக்கிறது.
முக்கால் நூற்றாண்டை கடந்த நிலையிலும் குடியரசாகி இருக்கிற இந்த தேசத்தில் அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இல்லை. சனாதன தர்மம்தான் இன்னும் நடைமுறையில் இருக்கிறது. கிராமப்புறங்களில் உள்ளாட்சி அமைப்புகளில் முழுமையாக சனாதன தர்மம்தான் கோலோச்சுகிறது. அரசமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகார வர்க்கமும் போராட வேண்டும், அதில் துணிவாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற கதாபாத்திரமாக சமுத்திரக்கனி அவர்களின் கதாபாத்திரம் அமைகிறது. படம் தொடக்கத்திலேயே இந்த தொகுதி பொது தொகுதியாக இருந்தது, இப்போது தனி தொகுதி ஆகிவிட்டது என்று ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லுகிற போது, இனி யார் நினைத்தாலும் மந்திரியே நினைத்தாலும் இதை மாற்ற முடியாது என்று சொல்லுவார். இதை சொல்லுவதற்கு அன்றைக்கு மேலவளவிலே ஒருவரும் இல்லை, அதிகாரிகளும் இல்லை, சமூக தலைவர்களும் இல்லை. தனித்தொகுதியை நாங்கள் போராட்டத்தின் மூலம் பொது தொகுதியாக மாற்றிவிடுவோம் என்று போராடத் தொடங்கி அது படுகொலையிலே போய் முடிந்தது. இயக்குனர் சரவணன் அவர்கள் படத்தின் தொடக்கத்திலேயே அதை சொல்லுகிறார். அரசமைப்பு சட்டத்தின்படி அல்லது உள்ளாட்சி பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி அதிகாரத்தை பரவலாக்குவது என்கிற அடிப்படையில் தனித்தொகுதிகள் வரையறுக்கப்பட்டன. அந்த தனித்தொகுதிகளில் ஒடுக்கப்பட்டவர்கள்தான், தலித்துகள் தான் போட்டியிட முடியும். இதை யாராலும் மாற்ற முடியாது. இதை சொல்லுவதற்கன்றைக்கு மேலவளவிலே யாரும் இல்லை. இந்த படம் அதை சொல்லுகிறது. அப்படி மாற்ற முடியாது என்ற பிறகுதான் தனக்கான கொத்தடிமை ஒருவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தேர்வு செய்கிறார்கள். அதில் நந்தன் என்கிற ஒரு பாத்திரம், அவன்தான் முதலில் இந்த உரிமையை எழுப்புகிறான். பொது தொகுதியாக இருந்தாலும் கூட எங்கள் பெயரையும் எழுதுங்கள், நாங்களும் போட்டியிட வேண்டும் என்ற ஒரு குரல். நந்தனுக்கு பதிலாகத்தான் அம்பேத்குமார் என்கிற அடுத்த கதாநாயக பாத்திரம். நந்தன் காலத்திலிருந்து இந்த கொடூரம் இன்னும் தொடர்கிறது. வரலாற்று ஆய்வாளர்கள் நந்தன் ஒரு மாமன்னன் என்று ஆய்வுகளின்படி உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் பெரிய புராணம் அவன் ஒரு தீண்டப்படாத சமூகத்தைச் சார்ந்தவன், கோயிலிலே நுழைவதற்கு முயற்சித்தான், நாயன்மார்களில் ஒருவன் புலையன் என்று பேசுகிறது. புராணம் சனாதன தர்மத்தின் வலிமையை பேசுகிறது. ஆனால் வரலாறு அப்படி அல்ல. அந்த நந்தன் காலத்தில், புராண நந்தன் காலத்தில் எப்படி இந்த சமூகம் இருந்ததோ அது இன்றைக்கும் தொடர்கிறது. நாடு விடுதலை பெற்று குடியரசாகி அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து ஜனநாயகத்தை பரவலாக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் இங்கே நடைபெற்று கொண்டிருந்தாலும் சாதிய வன்மம் என்பது வேரோடி போய் கிடக்கிறது, புறையோடி போய் கிடக்கிறது. ஜனநாயக சக்திகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக இந்த நந்தன் திரைப்படம் எல்லாம் நல்லபடியாக போய்கொண்டிருக்கிறது என்று நாம் எண்ணிக்கொண்டிருந்தால் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியாது. வெளிச்சத்திற்கு வராத இத்தகைய கொடூரங்கள், குரூரங்கள் ஏராளம் ஏராளம். எனவே ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று துடிக்கிற ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார் இயக்குனர் இரா சரவணன் அவர்கள். இந்த திரைப்படம் உலகளாவிய அளவில் ஜனநாயக சக்திகளிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெறும். நேர்மையான அதிகாரிகள் இருந்தால் தேசிய அளவிலான விருதுகளை இந்த திரைப்படம் அள்ளி குவிக்கும். தொடக்கத்தில் நான் சொன்னதைப் போல வணிக நோக்கில் இந்த படம் இல்லை. வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான புனைவுகள் இந்த படத்தில் எதுவும் இல்லை. சமூகத்தில் நிலவும் உண்மை நிலைகளை உள்ளது உள்ளபடியே படமாக்கியிருக்கிறார். அதில் நடித்திருக்கிற நடிகர் சசிகுமார் அவர்களாக இருந்தாலும், பாலாஜி சக்திவேல் அவர்களாக இருந்தாலும், புதுமுகமாக இருக்கிற சுருதி பெரியசாமி அவர்களாக இருந்தாலும் மிகச்சிறப்பாக தங்கள் பாத்திரங்களை கையாண்டிருக்கிறார்கள். இயக்குனர் சரவணன் அவர்களுக்கு எனது பாராட்டுகள். சமுத்திரக்கனி அவர்கள், சசிகுமார் அவர்கள், பாலாஜி சக்திவேல் அவர்கள் ஆகிய அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள். ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக்குவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு நந்தன் திரைப்படம் வெளிவந்திருக்கிறது. நந்தன் வெல்வான், ஜனநாயகம் வெல்லும்.